அப்படி குருசாமி எங்கள் குருசாமி, குருசாமி புனித குருசாமி, பம்பாவின் பாலன் நம்ம குருசாமி ஆன பின்னே பறந்தோடும் தடையாவுமே. கல்லும் முள்ளும் என்ன கொல்லும் வேங்கை என்ன அபயம் கரமே காக்கும், காப்பன் காப்பவன் நானே சேர்ப்பவனானே புறப்படு என்கின்றான். கருணை கடலே குருசாமி, கரை சேர்ப்பவனும் குருசாமி, கருணை கடலே குருசாமி, கரை சேர்ப்பவனும் குருசாமி, பம்பாவின் பாலன் நம்ம குருசுவாமியான பின்னே பறந்தோடும் தடையாவுமே. சுவாமிமார்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தான் உடம்புல ஏத்துக்கிறார் குருசாமி, தான் உடம்புல ஏத்துக்கிறார். அந்த மாதிரி குருசாமியோட அந்த பணி இருக்கு, அது என்ன சொல்றது, பெரிய தியாகம் அப்படின்னு சொல்லணும். ஒரு யாத்திரையில எப்படி எப்படிலாம் போகணும், எப்படிலாம் ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடாகவும் நடக்கணும், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படிலாம் வழிபாடு செய்யணும், இருமுடியை கட்டி தலையில ஏத்துறதே குருசாமி கையால தான் பண்ணணும். அந்த மாதிரி குருசாமி இந்த சபரி யாத்திரையிலே குருசாமியோட ஸ்தானம் மிக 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 முக்கியமான ஒரு ஸ்தானம். ஒரு காலத்துல எப்படி இருந்ததுன்னா, இப்ப வந்து யார் வந்து யாரை இப்ப குருசாமி கிட்ட கேட்டா முன்ன பின்ன ஆள் தெரியலன்னா கூட மாலை போட்டுட்டு கூட்டின்னு போயிடுறாங்க. அது மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு அது. ஏன்னா இந்த விரதத்தோட இந்த யாத்திரையோட முழு இதனுடைய மகிமை வந்து நிறைய பேருக்கு தெரியல, புரியல. அதை வந்து கரெக்டா கரெக்ட் பண்ணி ஒரு கன்னிசாமி வந்து ஒரு குருசாமியை போய் மீட் பண்ணி நானும் உங்க கூட சேர்ந்து மலைக்கு வரணும், என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவர் குறிப்பிட்ட அந்த நேரம் சொல்லுவார். நான் பொதுவாக என்னுடைய ஆசிரமத்தில் மாலை போடுறதுன்னா குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, இந்த ரெண்டு ஹோரை இதில் தான் வந்து மாலை போடுறது. யார் வந்தாலும் ராகுகால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நல்ல நாளாக பார்த்து கார்த்திகை ஒன்றாம் தேதி அது அன்னைக்குன்னு பார்த்து கரி நாளாகவும் வரும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். கார்த்திகை ஒன்றாம் தேதி எப்படி இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, கரி நாளாக இருந்தாலும் சரி, என்ன அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போடணும்னா மாலை போட்டுடலாம், அப்படிதான் நம்ம இருக்கணும். அது மாதிரி கன்னி சுவாமி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இந்த சபரி இந்த ஐயப்பா வழிபாட்டில். அப்படி அந்த கன்னிசாமியாக போகக்கூடியவர் அப்பதான் முதல் முதல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறார், புரிஞ்சுக்கிறார். குருசாமி மூலமா கட்டுப்பட்டு ஒழுக்கத்தோடு இருந்து குருசாமி என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் செய்து, என்ன எப்படி ஒரு குரு சிஷ்ய பரம்பரை அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூலோ காலேஜோலாம் கிடையாது. அப்படி ஒரு ஒரு குரு கிட்ட போயிட்டு ஒரு அஞ்சு பத்து மாணவர்கள் இருந்து கல்வி பயின்றதை போல இந்த வழிபாடு ரொம்ப, இதனுடைய வேல்யூ பெரிய வேல்யூ. அந்த வேல்யூ புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். அதால கன்னி சுவாமி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து வருடந்தோறும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கன்னிசாமி ஒரு குருசாமியை வந்து தன்னுடைய குருசாமியா மனசுல நினைச்சிட்டாருன்னா சும்மா இன்னைக்கு ஒரு குருசாமி, அடுத்த வருஷம் இன்னொரு குருசாமி, அந்த மாதிரிலாம் வந்து மாறி மாறிலாம் போகக்கூடாது. ஒரே குருசாமியை பிடிச்சுக்கோங்க. அவர் வந்து எப்படி அந்த குருசாமி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கரெக்டா இருங்க. நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா ஐயப்பன் உங்ககிட்ட கரெக்டா இருப்பார். ஓரளவுக்கு வசதி இருப்பவர்கள் நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து பூஜை போடலாம். சுவாமி ஐயப்பனுக்கு முறையாக ஐயப்ப சகஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணணும், இல்லாட்டி அஷ்டோத்திர அர்ச்சனை பண்ணணும். அதெல்லாம் பண்ணி சுவாமிமார்கள் அந்த யாத்திரைக்கு குருசாமி தலைமையில் எவ்வளோ பேர் போகிறாங்களோ சுவாமிமார்களை அழைத்து கொண்டு அந்த பஜனைக்கு அந்த பூஜைக்கு வர சொல்லி ஐயப்பனின் பாடல்களை பாடி, மனமுருக பாடல்களை பாடி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சுவாமி ஐயப்பன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப நைவேத்தியம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். சில முறைகள் இருக்கு. குருசாமி கரெக்டாக அதை வந்து வழி காமிப்பார். இன்னைக்கு கால கொடுமை எப்படி இருக்குன்னா, அவர் வீட்டில் அவ்வளோ கிராண்டா பண்ணாரு, நான் அதோட கிராண்டா பண்றேன் அப்படின்ற ஒரு ஒரு பொறாமை, ஒரு போட்டியெல்லாம் இருக்கு. ஐயப்பன்கிட்ட நம்ம எல்லாம் போட்டியெல்லாம் போடக்கூடாது சாமி. நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ என்ன முடியுமோ அதை பண்ணா போறோம். பண்ணலை, பூஜையே போடலை, அன்னதானம் பண்ணலன்னா ஐயப்பன் ஒன்றும் கோச்சிக்கவே மாட்டார். ஏன்னா அவன் குழந்தை, அரையடி சிலையிலே அகிலமும் மயங்கி கிடக்கிறது அவனுடைய காலடியில. ஆகையினால இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு சத்சங்கம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வளர்றோம், எதோ தொழில் பண்றோம், வேலைக்கு போறோம். ஒரு குருசாமியோட தலைமையில ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் சேரும்போது கருத்து பரிமாற்றங்கள் நிகழும். நீ யாரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏது பண்ணிட்டு இருக்க, படிச்சிட்டு இருக்கியா, வேலைக்கு போறியா, சொந்தமா தொழில் பண்றோமா, இது ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் ஒரு அறிமுகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் வளரும். இந்த யாத்திரையில நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு யாத்திரையை போகும்போது வழி நடுக எவ்வளோ கடைக்கு போய் நிக்கிறோம், ஹோட்டல்ல சாப்பிட்றோம், எருமேலி போய் இறங்குறோம், அங்கே எவ்வளோ கடைகள் இருக்குது, அங்கங்கே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், திரும்பி வரும்போது பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒரு யாத்திரையின் பலன் அந்த சபரி யாத்திரை முழுக்க எவ்வளோ வியாபாரிகள் பயன் அடைகிறார்கள், அது ரொம்ப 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 முக்கியம். பகவான் வந்து யாரையுமே பட்டினி போடுறதில்லை. ஏதோ ஒரு வகையில யார் மூலமாகவோ ஒரு உதவியை செய்து கொண்டுதான் இருக்கின்றான். அப்படி நம்ம சுவாமி கிட்ட நம்ம எதுவுமே கேட்க வேணாம். சாமி ஐயப்பன் கிட்ட நம்ம எதுவுமே கேட்க வேணாம். நம்ம தகுதிக்கு நமக்கு என்ன கொடுத்தா நிற்கும், ஸ்திரமா நம்ம கிட்ட நிலைக்கும் அப்படின்றது ஐயப்பனுக்கு தெரியும். அப்படிதான் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி, நான் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி, என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி, நான் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி. பந்தளம் போல் அரண்மனை பகட்டான பலமனை சொந்தமாக கேட்கவில்லை சுவாமி ஐயப்பா. ஆரியங்காராஜ்யம் ஆணை சேனையாவையும் கோரிக்கையாய் வைக்கவில்லை சரணம் ஐயப்பா. பொன் பொருள் கேட்பதோ பொன்னம்பலம் கேட்பதோ வள்ளலே சொல்லுமுன் கொடுத்திடும் உன்னிடத்தில் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி, நான் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி. சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி, நான் என்ன வேண்டி கேட்பதுவோ சுவாமி. நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவன் சுவாமி ஐயப்பன். நம்ம என்னது கேட்கணும்? நம்ம கேட்கவே வேணாம். நம்ம மனசுல என்ன இருக்குது, நம்ம யாரு, எல்லாமே அவனுக்கு தெரியும். பதினெட்டு படி ஏறும்போதே ஸ்கேனிங் ஆயிடும். ஒவ்வொருத்தர் பாடியும் ஸ்கேனிங் ஆயிடும். பதினெட்டு படி அற்புதமான நிறைய விஷயங்கள் இருக்கு. பதினெட்டு படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை.